We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி தெரியும் உங்கள் அனைவருக்கும். வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களை உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் கண்கள் பொய் சொல்வதில்லை என்னும் குறுந்திரைப்படத்தினுடைய இயக்குனர் பிரவீன் அண்ட் அந்த அந்த திரைப்படத்தினுடைய நடிகர் ஷகிலன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
Okay, Praveen and Shakilan. So நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக இந்த படத்தை வந்து இயக்கிட்டு அப்படியே வந்து ரிலீஸ் ஆகி இப்போ மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பை பெற்றுட்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு கண்கள் பொய் சொல்வதில்லை அப்படின்னு சொல்லி டைட்டிலை எப்போ நீங்கள் யோசிச்சு வச்சீங்க? இந்த டைட்டில் வந்து என்ன எப்போ உங்களுக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு இந்த படத்துக்கு இதாண்டா சூட்டபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி?
ஃபர்ஸ்ட் இது ரெண்டு கதையை பேஸ் பண்ணியிருக்கேன்றால மோஸ்ட்லி ஐயை பேஸ் பண்ணியிருக்கேன் ஃபுல் ஸ்டோரி.
ஓகே
ஸோ நாங்கள் பேசும்போதே ரெடி பண்ணும்போதே ஓகே கண்ணை வச்சு டைட்டில் வைக்கணும்ன்றதான் என்னோட ஐடியாலஜியாக இருந்துச்சு. அப்போ இதில் கண்கள் என்றதை பேஸாக இருந்துட்டு ஓகே கண்கள்ன்றது ஒரு சொல்றதுக்கும் ஒரு சிம்பிளாக இருக்கும் அண்ட் ஒரு என்ன சொல்றது எஃபெக்டிவ்னஸை கொடுக்காது. ஓகே கண்கள் பொய் சொல்வதில்லை என்றதை கொண்டு வரும்போது ரெண்டு ஸ்டோரி மேட்ச் ஆயிடுச்சு. ஓகே ரெண்டு ஸ்டோரி மேட்ச் ஆகும்போது ஒரு அவுட்புட்டாக நல்லா இருக்கும் என்றது போகும். ஸ்டோரி வைஸாக அது அமைஞ்சிருச்சு. ஸோ நல்லா இருக்கு. பெரிய டைட்டில் தான் சொல்றதுக்கு, பட் ஓகே.
ஓகே, அதாவது ஷோர்ட்டா வச்சிருந்தாலும் அது அர்த்தத்தோட வச்சிருக்கிறீங்க.
ஆ
கண்கள் எப்பயுமே பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லுவார்கள். அதற்கேற்ற மாதிரி இந்த படத்துலையும் கூட காட்சிகள் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு நடிகராக இணைந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஸோ இந்த சிறு வயதில் ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் நான் இறங்கி கொஞ்சம் சாதிச்சு மக்கள் மத்தியில் பிரபலம் அடைகிறது அப்படின்றது வந்து சாதாரணமான விடயம் இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃப்ரெண்டு தான் இந்த கதையை சொன்னார். அப்போ அப்படி சொல்லும்போது ஓகே ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், ஓகே ஃப்ரெண்டாக மச்சானா வந்து ஒரு செய்கிறான். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு ஹெல்ப்பை பண்ணணும்னு சொல்லி தான் இந்த கேரக்டர் சொன்னான். அந்த கேரக்டர் சொல்லும்போது ஓகேடா நீ இப்படி யோசிப்பேன்னு நான் எதிர்பார்க்கல, நல்லா பண்ணியிருக்கிற என்ன மாதிரி சொன்னான். அப்போ அந்த இதுதான் ஓகே நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கும்போது நல்ல பெருமையாக இருக்குது. நாங்கள்லாம் இப்படி சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கேங்கா இப்படி பண்ணுறோன்றது ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப.
ஓகே, கண்டிப்பாக இப்படி ஒரு ஒற்றுமையாக ஒரு கேங் உருவாகி ஒரு படங்களை தொடர்ச்சியாக கொடுத்து வருவது அப்படின்றது சாதாரணமான விடயம் அல்ல. கண்டிப்பா நெகட்டிவிட்டி அப்படின்று சொல்றது வந்து உங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட கேங்கையே சேர்ந்து அப்படியே என்ன சொல்ல அட்டாக் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி ஏதாவது தருணங்கள் உங்களுக்கு நடந்துச்சா?
நெகட்டிவிட்டி இல்லை, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் சொன்னாங்க. அண்ட் இப்போ ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கவங்க சில பேர் சொன்னாங்க, இல்லை இந்த ஃப்ரேமை இப்படி வச்சிருக்கலாம்.
ஓகே
ஸோ அது எங்க நாங்களே லேர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு பிள்ளையில இருந்தால் நிறைய கற்றுக்க முடியும். ஸோ அது நெகட்டிவிட்டியாக பார்க்கல, அது ஒரு பாசிட்டிவிட்டியாக எங்களோட லைஃப்பை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் தான் பார்த்துருக்கேன்.
Okay, good. சரி, பிரவீனுக்குள்ளேயும் ஒரு இயக்குனர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்ச தருணம் எப்பொழுது, எப்ப கண்டுபிடிச்சீங்க?
அது கண்டுபிடிச்ச எனக்கு ரைட்டிங் பண்ண பிடிக்கும் பேசிக்காவே.
ஓகே
ஸோ எனக்கு இப்படி தான் ஜினோ ஒருக்கா கேட்டான், இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்காடா? நானும் சொ எனக்கு இந்த ரைட்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அப்போ கேட்கும்போது அவன் ஓகேடா ஒரு படம் பண்ணுவோம் ரெண்டு. இப்போ நாங்கள் ஆஃப்டர் ஓஎல்க்கு பிளான் பண்ணிட்டோம். பட் எங்கள் சுச்சுவேஷன் கொஞ்சம் கொரோனா அது இதுன்னு தள்ளி தள்ளி போயிடுச்சு. சரி ஓகே என்னட்டு எல்லாம் லைஃப்ல ஓரளவு செட்டில் ஆன பிறகு பார்ப்போம்னு ஆஃப்டர் இயர் ஷார்ட் பிரேக் இருந்துச்சு. சரி பண்ணுவோம்னு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து குட்டியாக பண்ணுவோம்னு ஸ்டார்ட் பண்ணா சொல். அதுக்கப்புறம் வந்து ரீச் நாங்கள் எதிர்பார்க்கல, எங்களுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, வெளியே இருந்து இவ்வளோ பேர் கதைப்பாங்க, நீங்கள் தான் இந்த படம் பண்ணிடு. நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், ஒருத்தர் சொன்னாங்க நீ தான் இந்த படம் பண்ணியா? நான் எனக்கு என்ன சொல்றது, ஒரு வேர்ட்லெஸ் மூமெண்ட் என்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகுதான் ஓகே கொஞ்சம் பண்ணுறோம், நீட்டாக பண்ணணும். அண்ட் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அண்ட் இங்கே டேலண்ட் இருக்க பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க வெளியால். ஸோ அவங்க எல்லாரையும் வச்சு பண்ணணும்ன்றது. இப்போ எங்களுக்கு நாங்கள் வெளியில் வரணும்ன்றது இல்லை. இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இந்தியா சினிமாவை பார்த்தா வியக்கிற மொழியை ஈழத்து சினிமாவை யாரும் பார்க்கறது இல்லை. ஸோ இங்கேருந்து எல்லாரும் வெளியில போய் ஃபேஸ் ரிவீல் ஆகணும்ன்றது ஒரு ஆசை. அதான் டீம் ஃபார்ம் பண்ணதுக்கு மெயின் ரீசனாக இருக்கு.
ஓகே, கண்டிப்பா நீங்க ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீங்க. அதாவது இந்திய சினிமாக்கு தான் இங்கே இருக்கிறவங்க கூட முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எங்களுடைய சினிமாவுக்கான முக்கியத்துவம் இங்கே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு இயக்குனரா இப்ப வந்து உருவாகிட்டு வாரீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து இந்த விடயத்தை எவ்வாறு நோக்குறீங்க?
இங்க இருக்க படங்களும் ஜெயிக்கணும்ன்ற ஆசை, எல்லாரும் ஜெயிக்கணும். அதே மாதிரி இங்க இருக்க கலைஞர்கள் ஃபர்ஸ்டா வாழணும். ஏனண்டா இங்க ஸ்டார்டிங்ல இருந்து டிராமாட்டிக்கல்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது இப்ப ஜெஃப்னா பொறுத்த வரைக்கும் இப்ப சினிமான்ற விஷயம் வந்த பிறகு அது கொஞ்சம் கீழே டவுன் ஆயிருக்கு. ஸோ அதை எக்ஸ்போஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும். அதாவது என்ன சொல்ற, டிராமா என்ன விளங்க நினைக்கிறேன், நாடக கலை. ஸோ அப்படிப்பட்ட கலைஞர்கள் உள்ளுக்கு அதை இன்ட்ரெஸ்டான இப்பயும் கூத்துப்பட்டல பழகிட்டு இருக்கவங்க இருக்காங்க, ஆக்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கு.
எஸ்,
ஸோ அப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் உள்ளுக்கு வரணும்ன்றது மெயின் கோலாக வச்சு தான் இந்த கேங் ஃபார்ம் பண்ணுது. ஸோ அப்படிதான் இந்த டீமும் அமைஞ்சிருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டா.
ஓகே, அதாவது ஜீரோ பட்ஜெட் அப்படி என்னும் பொழுது இப்பத்த காலப்பொழுதுல காலப்போக்கில் வந்து ரொம்பவுமே கடினமான ஒரு விடயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஜீரோ பட்ஜெட்ல எப்படிப்பா இதை எடுத்து முடிச்சீங்க? இதுல ஃபேஸ் பண்ண சேலஞ்சிங் எப்படி இருந்துச்சு?
சேலஞ்சிங்ன்றதை விட இப்போ ஜீரோ பட்ஜெட் போது எங்களுக்கு மெயினாக இருந்தது ஒன் லொக்கேஷன்ஸ் சேஞ்ச் ஆகணும் அண்ட் பெட்ரோல் ட்ராவலிங்குக்கு. ஸோ அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பட் என்ன சொல்றது, சீரோ ஃப்ரெண்ட்ஸ் தானே, எல்லாம் மச்சான் பார்த்துப்போம் அண்ட் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி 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 பண்ணிட்டோம்.
ஓகே, பண்ணி சக்ஸஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சகிலன், உங்களுக்கு வந்து இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு உங்களோட ஃபேமிலி சைட்டோ ஃப்ரெண்ட்ஸ் சைட்டோ என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு இதுவரை?
எங்களோட ஃபேமிலி சைடாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைடாவோ வந்து நாங்கள் இப்படி பண்ணுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எங்களோட வீட்டையோ இல்லாட்டி எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு நாங்கள் இப்படி எங்களுக்கு இப்படி ஒரு இது இருக்குது, எங்களுக்கு இப்படி ஒரு ட்ரீம் இருக்குது, நாங்கள் எங்களை முடியுமன்றது தெரியப்படுத்துறது கூட இல்லை. ஸோ அப்போ நாங்கள் ஏஎல் ஃபுல்லாகவே படிப்பு இதுன்னு சொல்லிக்கிட்டோம்.
ஓகே,
ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் வீட்டை போய் ஃபஸ்ட்டாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வந்து என்னடா ஷார்ட் ஃபிலிம்னு சொல்கிறீங்க என்னது நம்ம அப்படி ஒரு தெரியாம தான் இருந்தாங்க. ஸோ அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் இப்படிலாம் பண்ண பிறகு நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா, ஏன் இப்படி சொல்லவே இல்லை, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அது இந்த இப்போ வரைக்குமே எனக்கு ஈழத்து சினிமான்றது வந்து திரும்ப ஹோப் கொடுக்குறே இல்லை இப்படி பண்ணுவோன்ற மாதிரி.
எஸ்,
அப்படி இருக்கும்போது எங்களோட வீட்டையுமே கூட ஏ ஏன்டா இப்போ எங்களுக்கு இப்படி இதெல்லாம் அந்த மாதிரி தான் யோசிச்சேன். ஆனால் நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து காட்ட பிறகு வந்து ஓ ஓகே எங்களால் பண்ண முடியுன்றது பிறகு ஃபர்ஸ்ட்டு பார்த்த பிறகு செகண்டுக்கு வந்து நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. இப்போ நான் டப்பிங்கு போகிறேன், இப்படி எல்லாம் ஷூட் எடுக்க போகிறேன்னா ஓகே போ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். இப்போ அதுக்கு பிறகு இந்த ரிலீஸ் ஆனதோட இது நல்லா பண்ணிடுவீங்களா, நல்லா நிறைய சப்போர்ட் கிடைக்குது, வீட்டையெல்லாம் நல்லா பார்த்துட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணு, அது எங்களுக்கு ஒரு வெற்றி மாதிரி தான், முடியாதுன்றதை முடிச்சுக்கிட்டு.
கண்டிப்பாக. அதாவது வந்து எங்களுடைய வெற்றிகளால தான் நாங்கள் எங்களுடைய சமூகத்துக்கும் சரி எங்களோட ஃபேமிலிக்குமே சரி எங்களை உணர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வார்த்தைகளில் தெரிய வருகிறது. கண்டிப்பாக டிரெக்டர் அப்படின்றது வந்து சும்மா பேருக்கு அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக அது வந்து ஒரு ஹார்டான ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். அத்தனை பேர்கிட்ட இருந்து நடிப்பு எடுக்கணும், அந்த சீன் வந்து கரெக்டாக போகணும், எல்லாத்தையுமே நீங்களோட கையில தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் வந்து இந்த நடிகர்கள்ட்ட இருந்து எவ்வாறு நடிப்பை வாங்கினீங்க? ஸோ அதில் வந்து ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டதா? அந்த மாதிரியான விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இப்போ அப்படி என்னும்போது முரண்பாடு எங்களுக்கு ஒன் the spot வந்து இல்லைன்னா ஸ்க்ரீன் கொடுப்பேன், அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணிடுவாங்க. அது பேக்கில் நடக்கிற தான். இப்போ என்னென்னா எங்களுக்கு சம்டைம்ஸ் கேமராமேன் அவங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாருக்கிட்டுமே ஷெட்யூல் செட் பண்ணணும். ஸோ இப்போ ஜினோ, நான் கேங்கா சேர்ந்தாலும் ஜினோ தான் மெயினாக இருக்காங்க. ஸோ அவன் சொல்லுவான் இந்த ஷெட்யூலில் பண்ணுவாமான்னு சொல்லும்போது நான் கேமராமேனுக்கு எடுத்து வைக்குவேன், மச்சான் ஃப்ரீயாண்டு. அவன் சொல்லுவான் இல்லை மச்சான் கொஞ்சம் கல்யாண ஆர்டர்ஸ் இருக்கு, ஸோ அங்கே போயிடுவேன். அப்போ நான் ஜினோக்கு எடுத்து சொல்லுவேன். ஸோ இப்போ கன்வின்ஸ் பண்ணி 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 ஒர்க் பண்ணணும் என்ற போது இப்போ டிரெக்டர் எனக்கு ப்ரெஷர்ஸ் இருக்கும். என்னன்னா இவங்களையும் கன்வின்ஸ் பண்ணணும், அவங்களையும் கன்வின்ஸ் பண்ணணும். ஸோ அது பெரிய வேலையாக இருந்துச்சு, பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ அதுதான் அது இருக்கு. பட் நான் கொடுத்தா அவங்க ஒர்க் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தானே, சொன்னால் கேட்டுப்பாங்க.
ஓகே, அப்படி நீங்க மறக்க முடியாத ஏதாவது மூமெண்ட், இந்த நடிகர்கிட்ட இருந்து இந்த ஒரு கட்டத்தை நான் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேப்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது மூமெண்ட் கண்டிப்பா இருக்கும். ஸோ
இதில் ஒரு சீன் ஒன்று இருக்கும், ஒரு ரோட்டில் வச்சு எடுப்போம். ஸோ அதுக்கு என்னன்னா டிராஃபிக் போயிட்டு இருக்கும் அண்ட் ஒரு வெஹிக்கிள் வந்து தட்டுறமா இருக்கும். அது நாங்கள் நார்மலாக எடுக்கும்போது டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணி எடுக்கணும். ஸோ உங்களுக்கு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாங்கள் நார்மலாகவே கஷ்டம் ஸ்ரீலங்காவில். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஃப்ரீடம் இருக்கு, மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாமலும் எடுக்கணும், நாங்களாம் எடுக்கணும். என்னும்போது ஒரு சீன் எனக்கு வடிவா ஞாபகம் இருக்கு. மார்னிங்கும் எடுத்தாங்க, ஈவினிங்கும் எடுத்தாங்க. அதாவது கிரவுட் வந்தால் கட் பண்ணிட்டு ஈவினிங் அதே சீன் அதே ரோட்டில் எடுக்கணும் அண்ட் அதே மூமெண்ட் இருக்கணும். ஸோ அதுதான் உங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண விஷயம். ஏனண்டா லைட்டிங் மாறும், கிளைமேட் அந்த டைம் அந்த மழை பெஞ்சிட்டு இருந்த டைம்.
ஓகே,
ஸோ நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு அதுக்கு. அது ரீடேக் ஆகிக்கொண்டே இருந்துச்சு. ஆனால் அவுட்புட் எடிட் பார்க்க வரைக்கும் எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏனண்டா சப்போஸ் அது நல்லா இல்லைன்னா டோட்டல் படமும் வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ஒரு இதில் நான் ஃபோக்கஸாக இருந்தேன்.
ஓகே, சரி, ஏதோ எடுத்து முடிச்சு இப்போ சக்ஸஸாக வந்துடுச்சுப்பா அப்படின்னும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். சரி, ஷ- ஷகிலன், நீங்க வந்து டிரெக்டர்கிட்ட வந்து கண்டிப்பா ஏதோ இடத்துல நீங்க பேச்சு வாங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு சீன் வந்து இந்த இடத்துல எனக்கு வருதே இல்லைப்பா, இவ வேற இவரானே இல்லை அப்படின்னு சொல்லி மனதுல கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. அப்படி ஏதாவது ஒரு சீன், அப்படி தருணத்தை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.
மோஸ்ட்லி சீன் வந்து எமோஷன், அந்த டைலாக் எல்லாமே எமோஷனல் ரீதியா கன்வே பண்ற சீன் தான். அவன் நடிச்சுட்டு போவான் அப்படியே, டேய் மச்சான் நிப்பாட்றான் சீன் அப்படி இல்லை பண்ணு இந்த மாதிரி என் இதுதான்டா இது மேக்ஸிமம் அவுட்புட் மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா அது டேய் இல்லை மச்சான் உள்ள இன்னும் இருக்குன்னு மோட்டிவேஷன் பண்ணா பண்ணுவேன். ஆனா அப்படியே பண்ணி பண்ணி அந்த அந்த சீனுக்கு கொண்டு வந்துட்டேன். அது இப்போ கேட்டு சாரி ஷார்ட் ஃபிலிமை பார்க்கும்போது நல்லா இருக்கு. அவன் என்ன அந்த ஒரு சீன் வந்து எந்த அளவுக்கு போனது வந்து இவனாலதான். அது நான் thanks சொல்லுவேன்.
okay.
அண்ட் நிறைய பேர் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் இப்போ நாங்கள் டயலாக் எப்படி டெலிவரி பண்ணுறோமோ, ஃப்ரேமில் எப்படி இருக்கோம் இல்லை, எங்கள்கிட்ட இருந்து என்ன எமோஷன் வெளியில வருது. ஏன்னா இப்போ வர மோஸ்ட் ஆஃப் the ஆர்டிஸ்ட்டுக்கு டயலாக் பேசுறது முக்கியம் இல்லை, அவங்க ஆக்டிங்கை தான் வெளில பார்க்குறாங்க. ஸோ அதை எக்ஸ்போஸ் பண்ண தான் ஆசைப்படுறோம். ஏன்னா இப்போ எங்களை பார்த்து தான் மற்றவங்களை வரணுமன்ற ஆசை. நாங்கள் முந்தி இருந்த ஒருத்தவங்களை பார்த்து வெளில வந்தோமோ அதே மாதிரி எங்களை பார்த்து ஒருத்தவங்க வரணும். ஏன்னா பயப்படக்கூடாதுன்றது தான்.
ஓகே, நீங்க as a டிரெக்டரா இந்த இவன்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குப்பா, இனம் புரியாத டேலண்ட், கண்டிப்பா இவன் ஒரு பெரிய ஆளா வந்துருவான் அப்படின்னு சொல்லி உங்களோட டீமுக்குள்ள நீங்க ஒரு டிரெக்டரா இருந்து யாராவது ஆர்டிஸ்டை பார்த்து நினைத்த தருணம், அந்த சீன்?
ஆஃபிஷியலி ஜினோ. ஏனண்டா அவன் தான் எல்லா டீம், எங்கள் டீம் ஃபுல்லாகவே ஒரு பூஸ்டாக இருக்குது. ஏனண்டா இப்போ நாங்கள் சப் சப்போஸ் ஏதாச்சும் இதில் நாங்கள் ஸ்ட்ரகிளாக இருந்தோம்டா அது படத்தாலும் சரி பர்சனலாகவும் சரி கால் பண்ணி மச்சான் என்ன இப்படி அது எங்களை காம் பண்ணிடுவாங்க ஒரு மாதிரி. இப்போ படத்துலேயும் எனக்கு ப்ரெஷர் இருக்கும், பாட்டு ரிலீஸ் ஆகிற டைம் சரியான ப்ரெஷர். ஏன்டா நைட்டில் தான் ஒர்க் பண்ண முடியும் அதுக்கும். ஸோ அப்போ நாங்கள் வேறு வேறு வேலையும் போயிட்டு நைட்டு வரும்போது எங்களுக்கு ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது ஒருத்தன் காம் பண்ணிகிட்டே இருப்பான், நீ பயப்படாத நம்மளால் முடியும் என்ற ஒரு கான்ஃபிடன்ட் கொடுப்பான். ஸோ அவனை தான் ஃபுல் இது. ஏன்னா அவன் தான் எங்களை சேரப் பண்ணி கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கான். அவன் ஒரு சைட்டால் அக்காவோட சேர்ந்த யூடியூப் சேனலில் வ்ளாக்ஸில் ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு பக்கத்தோட எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறான். ஸோ அவனு தான்.
ஓகே, இங்க இருக்கக்கூடிய ஈழத்து இயக்குனர்கள் உங்களுக்கு அப்ரோச் பண்ணாங்களா? இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ஏதாவது விடயத்தை உங்களுக்கு வந்து சொன்னாங்களா? அல்லது போனால் அடுத்தடுத்த படங்கள்ல வந்து உங்களுக்கு திருத்திக் கொள்வதற்கான பரிந்துரைகளை செய்தார்களா?
யா இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் இது பண்ணோன்னே சொன்னது என்னென்னா நீங்கள் ஃப்ரேம்ஸ் கொஞ்சம் நீட் டீட்டெயிலாக வெயிட் பண்ணணும். ஸோ அவங்க சொன்னதை வச்சு நான் இந்த முறை ஃப்ரேம்ஸை கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். ஏனண்டா நம்ம சீனியர்ஸ் தானே சொல்கிறாங்க, ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். அண்ட் அதை விட என்ன சொல்கிறது, குவாலிட்டி வைஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அண்டு போன படத்தில் ஒரு கொஞ்சம் பேர் வச்சு ஒர்க் பண்ணியிருப்போமா, இந்த படத்தில் ஒரு எப்படி சொல்கிறது கவுண்ட் இல்லாத அளவுக்கு நாங்கள் யார் வராங்களோ இன்ட்ரெஸ்ட் இருக்க பர்சன்ஸ் முழு பேரையும் யூஸ் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் வெளில தெரியணும், ஒன்றா வெளில தெரியணும்ன்ற கான்செப்டில் மோஸ்ட் ஆஃப் அவங்க அதுதான் சொன்னது எங்களுக்கு. ஏன்னா இப்போ பெரிய ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்கள நிறைய பேர் உள்ளுக்கு எடுக்கிற கஷ்டமா இருக்கும். ஏன்னா குட்டி குட்டி ஆர்டிஸ்ட்னே உள்ளுக்கு எடுக்க மாட்டாங்க.
ம்.
நாங்கள் சின்ன பசங்க பண்ணும்போது நமக்கு நிறைய பேர் தேவைப்படும். அப்போ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூடிய உள்ளுக்கு வந்து அவங்களுக்கு அது பெரிய ஸ்பேஸாக இருக்கும். ஸோ அதுதான் இங்கே ஐடியாலஜி அவங்க சொன்னது. அதை ஒரு seventy percent seventy five percentage try பண்ணியிருக்கேன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு.
கண்டிப்பாக பல சுவாரஸ்யமான விடயங்களை நீங்களுமே பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். டைரக்டர், ஓகே, சொல்லுங்க, அதாவது இந்த திரைப்படத்தினுடைய கதை உருவாகின கதை என்ன?
நான் சொல்லுங்க. இது கதை பேஸ்டாக உருவானது நாங்கள் ஏஎல் படிக்கும்போது ஏஎல் படிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பயோ ஸ்ட்ரீம். ஸோ கிளாஸ்ல இருந்து சும்மா கதைச்சிருப்போம், டே நான் டைரக்டர் ஆனால் இப்படி ஒரு கதை பண்ண வேண்டாம் என்னும்போது நான் இவன் கூட தான், நான் பெஞ்ச்மேட். ஸோ இவன் கூட பேசிட்டு இருக்கும்போது சும்மா சொன்ன கதை ஓகே, இவன் சொன்னான் ஓகே நல்லா இருக்குடா என்னும்போது படம் பண்ண வரும்போது எங்களுக்கு ஒரு டைமுக்கு மேலே கதை குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற ஐடியா இருந்துச்சு. அப்போ இவன் சொன்னான் ஏன்டா அந்த கதை ட்ரை பண்ண என்ன என்னும்போது சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் என்னமோ அந்த கதை குட்டியாக இருந்துச்சு. அண்ட் எங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் வைஸாக கொஞ்சம் பெருசாக தேவைப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணுறது, கொஞ்சம் குறைக்கத்தானே வேணும் என்றுட்டு இன்னொரு கதை நான் ஒருத்தங்களுக்காக அது ஒரு ஒருத்தங்களை ஜோதிச்சு எழுதியிருந்தேன், ஊரெழு பகியன் நான்.
ஓகே
ஸோ அவர்கிட்ட ஒரு ரீல் ஒன்று நான் பார்த்தேன். ஸோ அவர் அந்த படத்தில் ரீல வருவார், கண் தெரியாத ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருப்பார். எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவரை வச்சு பண்ணணுன்ற அந்த ஸ்டோரி ஒன்று ஒர்க் பண்ணேன், கண் தெரியாதவங்க ஒரு ஸ்டோரி ஒன்று. ஸோ அதுவும் நான் உங்க சொன்ன ஸ்டோரியும் ஓகே மேட்ச் பண்ணுவோம், மேட்ச் பண்ணி பார்ப்போம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில். அண்ட் மேட்ச் பண்ணும்போது எனக்கு பர்சனலாக ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. எப்படின்னா எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க. ஸோ ஒரு வேன் ஆக்சிடென்ட்ல. ஸோ நான் ஓகே ரெண்டையும் மேட்ச் பண்ணி அந்த ஸ்டோரியாக ஒர்க் பண்ணோம்னு மேட்ச் பண்ணேன். மேட்ச் ஆகிட்டு அந்த ஸ்டோரி வைஸாகவும் ஒரு ஃபுல் பேக்டாக இருந்துச்சு. சரின்னு நான் ஐடியா கிடச்சோன்னே ஃபர்ஸ்ட்டு எங்கள் டீம்கிட்ட போய் அப்ரோச் பண்ணேன், இப்படி ஒரு இருக்கு என்ன அவங்க கேட்டுட்டு நோ சொல்லலை, யா ஓகே நாங்கள் போவோம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே சகிலன், அதாவது பிரவீன் உங்ககிட்ட கதை சொல்லியிருக்காரு, அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்லும் பொழுது இவன் இப்படி ஒரு படம் எடுப்பானா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கண்டிப்பாக டவுட் வந்திருக்கும். ஸோ நீங்கள் கேட்டுட்டு என்ன நினைச்சீங்க உடனே?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்களை நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணி பிரேக் டைம்ல சும்மா கதைப்போம். அந்த டைம்ல தான் இந்த கதையை சொன்னான். அப்போ அதில் வந்து கொஞ்சம் ஆல்டர்னேஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ அப்படி ஓகே இருக்கும்போது நான் சொன்னா, மச்சான் அது பெரிய கதையா இருக்கு, நீ இப்போ இப்போ எங்கட எங்கட வட்டாரத்தை வச்சு நாங்கள் பண்ண முடியுமா இப்போ சொல்லும்போது ஓகேன்னு நாங்கள் அதை முடிச்சுட்டு போயிட்டோம். அதுக்கு பிறகு ஓகே நாங்கள் இந்த ஏழு ஆஃப்டர் ஏழு வந்து ஒரு ஷோல் ஷோர்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணாங்க. அது வந்து மோஸ்ட்லி ஃபுல்லாகவே எங்களை ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தை வச்சு நாங்கள் சும்மா பாய்ஸ் ஃபுல்லாகவே அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் ஓகே நான் முடிச்ச பிறகு நான் இதாகி போயிட்டேன். அதுக்கு பிறகு மச்சான் ஒரு ஷோர்ட் ஃபிலிம் இருக்குன்றதான் இந்த கண்கள் போசதுன்னு சொல்லி வந்தா. அப்படி இருக்கும்போது நான் பண்ணுவேன் ஆகும்போது நான் அப்போ ஒரு கமிட்மெண்ட்ல இருந்தேன். ஸோ அப்போ நீங்கள் பண்ணுங்கன்னா இடையில வந்து ஜாயின் ஆகுறேன்னு சொல்லிட்டு வந்து வந்திருந்தேன். அப்படி இருக்கும்போது வந்து அப்போ சொல்லிக்கொண்டு ஓட்டி நீ இந்த கதையா இதையா நீ பண்ண போற என்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுல வந்து கொஞ்சம் ஆல்டர்னேஷன் அதை பண்ணியிருந்தாங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அவன் சொன்னதை விட இதுல இருந்தது அதுவும் நல்லா இருந்து அப்ரோச் பண்ணின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த ஷூட் டைம்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம் பிக்கப் பண்ணிட்டு. அப்போ அவன் சொன்னடி இதை இதை வச்சு தானே நான் இதெல்லாம் எடுத்து நான்டா. ஸோ இந்த ஆல்டர்னேஷன் இதெல்லாம் பண்ணான் போது அவன் சொல்றது போன சொல் ஷோர்ட் ஃபிலிமை விட இதுல வந்து பேரலா இருந்தது, கதை வந்து பேரலா போகும். அதை வந்து இல்லை நல்ல அப்டேட் ஆகிற மாதிரி இந்த கதை வைஸாகவும் சரி, இல்லை இந்த ஒரு பாட்டு பண்ணிட்டு இருக்கோம், இவரோட வந்து கதை அப்டேட் ஆகிருக்கும், வேற டிஓபி மற்றது டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு அப்டேட் ஆன மாதிரி. ஸோ இப்போ இது வந்து எங்களை க்ரோத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இது ஸ்டெப் மாதிரி. அந்த இதில் அதான் அந்த கதையை ஆல்டர்னேஷன் பண்ணி சொன்னது தான் எனக்கு ஒரு ஷாக் மாதிரி. அவர் இருக்கும்போது ஓகேடா நல்லா இருந்தது, ஆல்டர்னேஷன் நல்லா இருந்துச்சு. ஸோ அது வந்துட்டு எனக்கு நல்லா பண்ணி ஓகே.
ஓகே, நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு நடிகரை நினைத்து தான் இந்த கதையை நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணதுக்கு பேருந்து அந்த நீங்கள் நினைத்த அந்த நடிகர்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணீங்களா, அல்லது போனால் இப்போ நீங்கள் அவரை காணும் பொழுது இந்த கதை உங்களை வச்சு தான் எழுதேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது விடயங்களை பகிர்ந்து கொண்டீங்களா?
எனக்கு அவர்கிட்ட சொல்லணும்னு ஆசை தான். பட் எனக்கு அவரோட அவரோட க்ளோஸ் இல்லை. பட் நான் இந்த ஷூட் போயிட்டு இருக்கும்போது I think shoot finish டைம்ல நான் ஜெஃப்னால் நடந்து போயிட்டு இருந்தேன்.
ஓகே
நான் அவர் பைக்ல இருந்தார். நான் சொல்லணும்னு தோணுச்சு. பட் என்ன சொல்றது, அவன் எனக்கு ஒரு மாதிரி ஷை ஃபீல் இருந்துச்சு. ஸோ நான் விட்டுட்டேன். பட் இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருந்தாருன்னா அவர்கிட்ட சொல்கிறேன், அந்த ஸ்டோரி உங்களுக்காக ஒர்க் பண்ணுது. அண்டு இதை நாங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ண எனக்கு அவர் அப்ரோச் பண்ணலாம்னு தோட் இருந்துச்சு. பட் என்ன சொல்றது, இப்போ நாங்கள் எங்கள் டீமாக ஒர்க் பண்ணும்போது எங்கள் ஏஜ் கம்மி. ஸோ அது ஃப்ரேமில் பார்க்குறவங்களுக்கு அது டிஃப்ரெண்டாக தெரியும் போது ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஓகே நம்மளை வச்சு பண்ணோம், அதுக்கு அவர் அவருக்கு அது சூட்டபுளாக இருக்கும்னு மை தோட்டாக இருந்துச்சு. அண்ட் பாப்போம் maybe in future.
Okay, பர்சனலாக கூட எனக்கு அந்த நடிகரை தெரியும். நான் வேணுமென்னா உங்களோட ஆசையை நிறைவேற்றி வர்றேன்.
Okay, thank you.
சரி, ஓகே. அப்படி அதை தாண்டி வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த திரைப்படத்தில் டிஓபி அண்ட் வந்து மியூசிக் எல்லாம் வந்து என்ன மாதிரி போச்சுது?
மியூசிக் பண்ணியிருக்கிறது தேவராகவன். அவங்க ஆல்ரெடி கவர் சாங்ஸும் பண்ணுறாங்க அண்ட் சாங் நெஞ்சோரம் ஒரு சாங்கும் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ அவங்க ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் படம் பண்ண போகிறோம்னு ஸ்டார்ட் வரும்போது அவங்க அவங்களா வந்து கேட்டாங்க, ஓகே நான் பண்ணித்தரேன் நான். ஓகே ஃப்ரெண்ட் தான் என்ன, ஓகே நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். ஏன்டா நிறைய காலமாக பேசிகிட்டு இருந்தோம் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும்னு. ஸோ இது அது கேட்ட ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த படம் அமைஞ்சிச்சு. ஸோ அவரோட ஒர்க் பண்ணாங்க. டிஓபியை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே இருக்குது, ஃப்ரெண்டோட பர்த்டே ஃபங்க்ஷனில் போகும்போது அவன் சொன்னான், இப்படி சொல் படம் எடுத்தீங்கடா, ஏன்டா என்ன கூப்பிடுறேன்னா, இல்லைடா என் இப்போ நீ எதுக்கு கேட்குறேன்னு, ஸோ என் கேமராலாம் இருக்குடா, ஸோ நான் ஒர்க் பண்ணி தருவேன்டா ஏன்டா. நான் சரி ஓகேடா நான் பார்ப்பேன், நான் இப்போதைக்கு எடுக்கிற ஐடியா இல்லை என்று யோசிச்சுட்டு இருக்கும்போது இருக்க நான் இப்போ படம் இப்படி பண்ண போகிறோம்ன்றப்போ நான் ஜினோட்ட கேச்சேன் ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணுவோம்னு. அவன் சொன்னா இல்லை இந்த முறை நாங்கள் நார்மலாக பண்ணக்கூடாது, பெரிய லெவலில் எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு பண்ணணும் என்ற தோட்டத்தில் இருக்கும்போது நான் ஓகே அப்படி ஒருத்தன் கேட்டிருந்தவன் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்டா அந்த time wedding seasons mostly cameramans பிஸியாக இருப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் பண்ணும்போது ரைட் ஓகே என்ன நான் அவனை கண்டாக்ட் பண்ணேன், இப்படி பண்ணணும்டா என்று சொல்லும்போது அவனுக்கு வீட்டில் ஃபேமிலி சுச்சுவேஷனில் கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு. ஸோ நான் ட்ரை பண்ணி வாரேன்டா மச்சான் உனக்கா வாரேன்ட்டு வந்து பண்ணி தந்தேன். ஸோ அவனுக்கு இந்த டைமில் அவனுக்கு மியூசிக் பண்ணுவாங்க மியூசிக் பண்ணவங்களுக்கு அண்ட் பாடினவங்களுக்கு மிக்சிங் பண்ணவர் ஜதுஷன் இளங்கோவன் நான். ஸோ அவங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன்.
ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் அப்படின்னும் பொழுது ஜீரோ பட்ஜெட் சாத்தியம்.
ம்
இதை தாண்டி நீங்கள் மியூசிக் டிஓபி அப்படின்னும் பொழுது வந்து இந்த ஜீரோ பட்ஜெட் எவ்வளோத்துக்கு சாத்தியமாச்சு, அல்லது போனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஏதாச்சும் பண்ணீங்களா?
இப்போ எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்துட்டு நாங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ப விளாண்டிதான் இல்லை, அவங்க அதை எதிர்பார்த்து வரல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்றதான் மெயின், என் மணியை பேஸ் பண்ணி இல்லை.
எஸ்.
ஸோ இதை நாங்கள் மணி இன்வெஸ்ட் பண்ணா மிக்சிங்க்கு ஏன்டா கொடுக்குற அது குவாலிட்டியாக இருக்கணும். அவங்க எங்களுக்கு மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு பழக்கம், மியூசிக் டிரெக்டர் அவங்க தான் பழக்கம். ஸோ அதுக்கு மட்டும் நாங்கள் அமௌண்ட் பே பண்ணியிருந்தோம். அது குவாலிட்டியை குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, அப்கிரேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். மட்டும்படி எங்களை மியூசிக் பண்ணவங்களோ டிஓபி பண்ணவங்களோ மணியை பேஸ் பண்ணி வரல, ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி வந்தாங்க.
ஓகே, அதாவது உங்களுடைய தளம் அடுத்தடுத்து என்ன ப்ரொஜெக்ட்ஸை வந்து கையில் வச்சிருக்குது, அதை தாண்டி வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தை, குறிப்பாக யாழ்ப்பாணத்து இளைஞர்களுக்கு வந்து தற்பொழுது இப்பத்த காலத்தை பொறுத்த ஒரு விடயங்களை வந்து சமூக விடயங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் எல்லா டைரக்டர்ஸ்டையுமே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்து நீங்கள் ஒரு கதையை கொடுக்க போறீங்க, ஒரு இளைஞர்களுக்கான கதையை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன கதையை பேஸ் பண்ணி கொடுப்பீங்க?
நானும் இப்போ எல்லாரும் நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். ஃபர்ஸ்ட் படமும் நாங்கள் லவ்வை பேஸ் பண்ணி போயிட்டோம், செகண்ட் படமும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ எல்லாரும் கேட்டாங்க என்ன லவ்வை பற்றி போறீங்க, எனக்கு ஃபேமிலி ரிலேட்டிவே சொன்னாங்க ஏன் எல்லாம் லவ் ஸ்டோரி எடுக்கிற, கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணேன் என்ன சொல்லும்போது நான் யோசித்தேன், ஏன் நாம லவ் ஸ்டோரி எடுக்கிறோம், அது எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ஒரே இதுக்கு எனக்கு கூடாதுன்றது எல்லா இதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ எனி பண்ணுறேன்டா லவ் ஸ்டோரி இல்லாமல் ஒரு மெசேஜ் சொல்கிற படமாகவும். அண்ட் எனக்கு ஆசை என்னென்னா, இப்போ பழைய காலத்தில் இருப்பாங்க தானே ட்ராமா, ஸோ அந்த இதை எக்ஸ்போஸ் பண்ண நிறைய ஆசை.
ஓகே,
ஸோ அதை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் பண்ணுற ஐடியா இருக்குது, ஐடியாலஜியாக இருக்குது, மேபி இன் ஃபியூச்சர் பார்க்கலாம்.
அடுத்த படைப்புகள் என்ன மாதிரி, என்னென்ன கேரக்டர்ல அடுத்து நீங்க களமிறங்குறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டே இது என்ன ஆக்டிங்கை விட டிரெக்ஷனில் தான் இது இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஓகே,
நாங்கெல்லாம் ஒரு கேங்காக இருக்கிறோம். ஸோ இந்த இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு
எஸ், பிரவீனுக்கு கேட்ட கேள்விதான் உங்களுக்கு. அதாவது யாழ்ப்பாணத்துல தற்பொழுது நீங்க ஒரு படத்தை கொடுக்கணும், இளைஞர்கள்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன ஸ்டோரியை பேஸ் பண்ணி கொடுப்பீங்க?
மோஸ்ட்லி இப்போ ட்ரக் பேஸ் ட்ரக்ஸ் பேஸ் ஆனது.
ஓகே,
மற்றது இப்போத்த எண்ணத்தில் ஏதாவது இப்போ நாங்கள் எதை மறந்து போய் நிற்கிறோமோ, அதாவது இப்போ இப்போ நாங்கள் இதை சோசியல் மெசேஜஸ் சொன்னோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் எதை மறந்துட்டோம், நாங்கள் இத்தனை நாளாக நாங்கள் பார்த்துருக்கோமே, ஆனால் அதை நாங்கள் வெளியில் சொல்லலையேன்ற ஒரு இதை வந்து நாங்கள் ஒரு பேஸ்
அதாவது தமிழ் பண்பாடை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு அவுட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
பேஸ் பண்ணி
ஏனண்டா தமிழ்ன்றது இப்போ அது மொழியாக இருந்தாலும் அது ஒரு உணர்வு மாதிரி இருக்கும். தமிழ்ன்னு சொல்லும்போது ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ அதை தமிழை ரிசர்ச் பண்ணி ஒன்று டாக்குமெண்ட்ரியாக ஐடியாலஜியாக இருக்குது, அண்ட் மறந்து போன விஷயங்களை திருப்பி ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் ஐடியா.
கண்டிப்பாக நீங்க சொல்வது ச- உண்மைக்குமே ஒரு நிச்சயமான விடயம். ஏன் அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணத்தினுடைய பாரம்பரியங்கள் அண்ட் வந்து ப- கலாச்சாரங்கள் வந்து தற்பொழுது அருகி வருகிறது. அதை உங்களை உங்களை மாதிரியான இயக்குனர்களால தான் அதை கட்டி காப்பாற்ற முடியும், அடுத்த சந்ததியினருக்கு கடத்தையும் முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை நீங்களுமே செய்வீர்கள். ஆஹ் இதை தாண்டி வந்து அடுத்து, அதாவது இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்க பல ஸ்ட்ரகிள்ஸ் போட்டு, அதாவது ஜீரோ பட்ஜெட்டில் எடுத்து முடிச்சிட்டீங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய படைப்புகளும் இதே மாதிரி ஜீரோ பட்ஜெட்டா அல்லது போனால் அதுக்கு ப்ரொடியூசர்ஸை அப்ரோச் பண்ற ஐடியாஸ் உங்ககிட்ட இருக்கா?
இப்போ நாங்கள் எங்களோட இதை அப்கிரேட் பண்ணணும்னா மேக்ஸிமம் மணி தேவை. ஸோ நாங்கள் ரெண்டு பண்ணியிருக்கோம், அப்ரோச் பண்ணி பார்ப்போம், கிடைச்சாங்கன்னா ஓகே, இல்லைன்னா இதே மாதிரி ஜீரோ பட்ஜெட்டில் எங்களை அப்கிரேட் பண்ணிட்டு போக பார்ப்போம். முடிஞ்சளவு நாங்கள் எங்களை அப்கிரேட் பண்ண தான் பார்ப்போம். ஏனண்டா நான் குவாலிட்டியாக அவுட்புட் கொடுத்தா தான் எங்களோட ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. நான் குவாலிட்டி ஒரு குவாலிட்டியோட குறைச்சிட்டோம்னா அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்காது, அண்ட் அவுட் நாங்கள் நீட்டாக கொடுத்த மாதிரி இருக்காது. ஸோ ஒரு ஹை லெவலுக்கு கொடுக்கணுன்ற ஆசை.
கண்டிப்பாக நீங்கள் இந்த திரைப்படங்களுக்கு நீங்கள் ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணீங்களா அல்லது பண்ணால் இனித்தான் அப்ரோச் பண்ண ரெடியாக இருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் அப்ரோச் பண்ணலைன்னு இல்லை, ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தேவைப்படலைன்ற விஷயம் இருக்குது.
ஓகே
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸாக பண்ணும்போது தேவைப்படலைன்ற இது இருந்துச்சு. பட் நாங்கள் இப்போ இது ஆஃப்டர் ரிலீஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது என்னன்னா, நிறைய பேர் உள்ளுக்கு எடுத்து பண்ணணும். அதாவது ஈழத்து கலைஞர்கள் நிறைய பேர். இப்போ நாங்கள் இது ரிலீஸ் ஆன பிறகு ஃபர்ஸ்ட் படமும் சரி செகண்ட் படமும் சரி நிறைய பேர் எங்களை அப்ரோச் பண்ணாங்க. தங்களை ஒர்க் பண்ண, தங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறீங்களா? அண்ட் ரிங்கோலேருந்து அப்ரோச் பண்ணாங்க, கிளிநொச்சிலேருந்து அப்ரோச் பண்ணாங்க, சாவச்சேரி. ஸோ நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க, ப்ரோ நான் அவங்களோட கொலாப் பண்ணி ஒர்க் பண்ணலாமான்னு. ஸோ அவங்களுக்கும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஐடியா. ஸோ அதுக்கு நாங்கள் அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க இடத்துக்கு நாங்கள் பே பண்ணி தான் அவங்கள எடுக்கணும். ஸோ அதுக்கு ப்ரொடியூசர் கட்டாயம் தேவை. முடிஞ்சளவு நாங்கள் எல்லாரையும் சேர்த்து ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். முடிஞ்சளவு அவுட்டர் பெஸ்ட்டாக கொடுப்போம்.
ஓகே சரி. அதாவது சென்ற வாரத்தில் கதாநாயகன் கூறியிருந்தார், அதாவது இந்த ஃபீமேல் லீட் அப்படின்றது குறிப்பாக ஈழத் திரைப்படங்களில் ரொம்ப கஷ்டமான விடயம் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் உங்களுடைய அதாவது டிரெக்டராக நீங்கள் உங்களோட கண்ணோட்டத்தில் இருந்து இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஃபீமேல் லீடுன்றது இப்போ நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, ஃபீமேல்ஸுக்கு படம் நடிக்கணும், இப்போ தாங்க இதில் ஃபீல்டில் நாங்கள் ஒரு நல்ல இடத்துல இருக்கணும்னு. பட் என்னது, அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் சில பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சிம்பிள் தான். இப்போ இங்கே எல்லாருமே பிரதர் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நம்பி ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வந்து உங்கள் திறமையை காட்டினா போதும். ஏன்னா நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், சோஷியல் மீடியாலும் சரி அண்ட் அதர் பிளாட்ஃபார்ம்ஸும் சரி, கேர்ள்ஸுக்கு எவ்வளோ அவர் வெளியில் வரக்கு எவ்வளோ ட்ரகிள் இருக்கும்னு. பிரச்சனை இருக்குன்னா பட் நாம ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் வெளியில் வந்துட்டா போதும், எல்லாமே மாறிடும், வரணும்.
கண்டிப்பாக உங்களுடைய விடயங்கள் அனைத்துமே இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு பெரிய விடயங்கள் அப்படின்றே சொல்லலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் இறுதியாக ஏதாவது ஒரு விடயத்தை மக்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைத்தால் ரெண்டு பேருமே பதிவு பதிவு செய்து கொள்ளலாம்.
ஸோ மோஸ்ட் ஆஃப் the நாங்கள் படம் எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன்ஸே ரியாலிட்டியை பேஸ் பண்ணி இருக்கணும். ரியலாக இது நடக்குமோ அதை காட்டணும், மக்களுக்கு காட்டணும் என்ற ஐடியாலஜி. ஸோ நாங்கள் ரியாலிட்டியை பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு போக போகிறோம். அண்ட் எங்களுக்கு பின்னுக்கு வரவங்களும் most of the reality and Tamil cultures and மறந்து போன தமிழ் பாரம்பரியத்தை பேஸ் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணி அதை எப்படி சொல்கிறது வளர்த்து விட ட்ரை பண்ணுங்கன்னா மோஸ்ட்லி என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ அதான் சொல்ல வரேன் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
ஓகே ஷாகிலா, நீங்கள் நடிகராக இருந்திருக்கிறீங்க, இனி வருங்காலங்களில் இயக்குனராக கால் பதிக்க ரெடியாக இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்கள்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை ஈழத்துறை சார்ந்து பதிவு செய்து கொள்ளுங்க.
இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த இதில் இப்போ எங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த சினிமா நடிக்கணும், நாங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணணுன்றது இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இப்போ ஈழத்து சினிமா வந்து இந்திய சினிமா மாதிரி இல்லை. அதால் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் வெளியில் தெரியுமா, எங்களை ரீச் ஆகுமா, அப்போ நாங்கள் போகிற எஃபெக்ட்டுக்கு அதுக்கான அவுட்புட் கிடைக்குமான்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரன்றோம், நாங்கள் பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் ஸோ உங்களால் ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ ஒரு சின்ன ஒரு ஒரு வீடியோவோ இல்லை ஷார்ட் ஃபிலிமோ உங்களோட ஒரு சின்ன சின்ன மெருகூட்டலோட அந்த ஒரு இப்படி ஒரு க்ரியேட்டிவிட்டியோட நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களை மாதிரி உங்களுக்கும் ஒரு இது கிடைக்கும். அது வந்து இப்போ நாங்கள் கூட இப்போ வளர்ந்து வந்த வளர்ந்துன்னு வந்தது தான். ஸோ இப்போ இப்போ கூட நாங்கள் உங்களை ஃபஸ்ட் டைம் அது மாதிரி நீங்களும் உங்களை விரும்பினதான் நீங்கள் இப்படி ஒரு சின்ன ஸ்டார்டிங்கோட பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியானது எல்லாமே கிடைச்சிடும்.
கண்டிப்பாக அடுத்தடுத்த படிகளுக்கு எங்களால் நகர்ந்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தீங்க. கண்டிப்பாக எங்களுடைய நாட்டு கலைஞர்களையும் நாங்கள் வளர்த்து விட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. அதை நீங்கள் செய்வீர்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நிகழ்ச்சியை நானும் நிறைவு செய்கிறேன். இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
Kalai மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.